இந்திய தொழிலாளி வர்க்கம் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா சலுகைகளுக்கும் உரிமைகளுக்கும் அடிப்படையாக இருப்பது தொழிலாளர் நலச்சட்டங்கள். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலிருந்து நம்முடைய முன்னோடிகள் போராடி உயிர் தியாகம் செய்து சிறையேகி சித்திரவதைகளை அனுபவித்து அடக்குமுறைகளுக்கு ஆளாகி இப்படி மிக உயரிய தியாகத்திற்கு மத்தியில்தான் இந்த தொழிலாளர் சட்டங்கள் எல்லாமே உருவாக்கப்பட்டதே தவிர ஆட்சியாளர்களின் கருணையினால் எந்த சட்டமும் உருவாகவில்லை. ஆனால் இப்படி போராடி உருவாக்கப்பட்டிருக்கிற தொழிலாளி வர்க்கத்துடைய நலனை பாதுகாக்கக்கூடிய இந்த சட்டங்களை எல்லாம் இப்போது ஆட்சி பொறுப்பிலே கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் அனைத்து சட்டங்களையும் தகர்த்தெறிந்து புதிய தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை உருவாக்குவதென்று 2019 2020 ஆண்டுகளில் ஏற்கனவே மொத்தம் 44 தொழிலாளர் சட்டங்கள் என்பது இருக்கிறது. அதிலே 15ஐ முற்றிலும் ஒழித்து விட்டார்கள். மீதி 29 சட்டங்களில் 4 தொகுப்புகளாக அதை மாற்றியிருக்கிறார்கள். தொழிலாளர்களுடைய வேலை பாதுகாப்பு, தொழிலாளர்களுடைய சமூக பாதுகாப்பு, இந்த மாதிரி ஒரு 4 தொகுப்புகளாக அவற்றை மாற்றியிருக்கிறார்கள். இந்த மாற்றப்பட்டது எல்லாமே தொழிலாளர் நலன் சார்ந்து என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மோடி அரசாங்கம் மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவழித்து ஊடகங்களிலும் பத்திரிகைகளிலும் தொடர்ந்து அவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை நிலைமை என்பது வேறானது என்பதை மக்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன். குறிப்பாக தொழிலாளி வர்க்கம் இந்த 4 தொகுப்பு சட்டங்களால் நாம் எதை எதையெல்லாம் இழக்கப் போகிறோம், எப்படி ஒரு பணி பாதுகாப்பற்ற, ஊதிய பாதுகாப்பற்ற, ஒரு நிரந்தர வேலை என்பதை இல்லாத மிக கொடூரமான ஒரு நிலைமைக்கு இந்திய தொழிலாளி வர்க்கம் ஆளாகப் போகிறது என்பதை இந்திய தொழிலாளி வர்க்கம் ஆழமாக உணர வேண்டும். இதற்கு எதிராக மோடி அரசாங்கத்தினுடைய இந்த தொழிலாளர் விரோத போக்குக்கு எதிராக கோடிக்கால் பூதமடா, தொழிலாளி கோபத்தின் ரூபமடா என்கிற முறையில் ஒரு பேரெழுச்சியை இந்திய நாட்டில் உருவாக்குவதன் மூலமாகத்தான் மோடி அரசாங்கத்தை பின்னுக்கு தள்ள முடியும். ஏற்கனவே வேளாண் விரோத சட்டங்களை கொண்டு வந்தபோது இந்திய விவசாயிகள் நாடு முழுவதும் பெரும் கிளர்ச்சியை நடத்தினார்கள். டெல்லியில் நாடு முழுவதிலுமிருந்து திரண்ட பல லட்சக்கணக்கான விவசாயிகள் 381 நாட்கள் டெல்லியினுடைய தேசிய நெடுஞ்சாலைகளில் இரவு பகலாக இருந்து எல்லா விதமான இயற்கை இடர்பாடுகளுக்கு மத்தியில் சட்டத்தை திரும்ப பெறாமல் நாங்கள் வீடு திரும்ப மாட்டோம் என்கிற ஒரே உறுதியோடு போராட்டத்தை நடத்தியதனுடைய விளைவாகத்தான் வேற வழியே இல்லாமல் மோடி அரசாங்கம் விவசாயிகள் விரோத சட்டங்களை, வேளாண் விரோத சட்டங்களை திரும்ப பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பாராளுமன்றத்திலேயே திரும்ப பெறப்படுகிறது என்கிற ஒரு சட்டத்தை இயற்றி அது திரும்ப பெறப்பட்டது.
அத்தகைய ஒரு பேரெழுச்சியை தொழிலாளி வர்க்கம் நாடு முழுவதும் உருவாக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தொழிலாளி வர்க்கத்திற்கு எதிர்காலம் என்பதே இல்லை. இப்போது இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்துக்கு மட்டுமல்ல, எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சந்ததிகளுக்கும் ஒரு நிரந்தரமான வேலை, பாதுகாப்பான ஊதியம் என்பதற்கான எந்த உத்தரவாதமும் இல்லாமல், நாங்கள் விருப்பம் பெற்றால் வைத்துக் கொள்வோம், இல்லை என்றால் நாங்கள் துரத்துவோம், அமர்த்து துரத்து என்கிற கொள்கையைத்தான் சட்டத்தின் மூலமாக நிறைவேற்றுவதற்கு அவர்கள் இப்போது முயற்சிக்கிறார்கள். நிரந்தர வேலை என்பதற்கு பதிலாக ஒப்பந்தம், வெளிமுகமை, தொகுப்பூதியம், மதிப்பூதியம் என்கிற பெயரில் ஒரு அத்தக்கூலிகளாக நிரந்தரமான வேலை என்பதே இல்லாமல், மாத ஊதியம் பெறக்கூடியவர்கள் என்பது இல்லாமல் அத்தக்கூலிகளாக மாற்றக்கூடியதை சட்ட ரீதியாக செய்வதற்கு அவர்கள் இதனை திட்டமிட்டிருக்கிறார்கள். இத்தகைய சூழ்நிலையில் வேலை நேரத்தை அதிகரிப்பதற்கு முதலாளிகளுக்கு அவர்கள் இந்த சட்டத்தின் மூலமாக சட்டபூர்வமான அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார்கள். 8 மணி நேர வேலை என்பதற்காக உலக தொழிலாளி வர்க்கம் ஈடு இணையற்ற தியாகத்தை செய்துதான் இன்றைக்கு உலகம் முழுவதும் 8 மணி நேர வேலை என்பது சட்டபூர்வமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. சட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பல்வேறு நிறுவனங்கள் இப்போதே 12 மணி நேரம் என்பதை பல்வேறு பிரிவு தொழில்களில் அமுல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதை எதிர்த்த போராட்டத்தையும் நாம் நடத்த வேண்டியிருக்கு. ஆனால் இத்தகைய சூழ்நிலையில் 8 மணி நேர வேலை என்பது இனிமேல் கிடையாது. அவர்கள் முதலாளிகள் சொல்லக்கூடிய நேரத்திற்கு நீங்கள் வேலை செய்துதான் தீர வேண்டும் என்கிற முறையில் வேலை நேரத்தை மாற்றி அமைப்பதற்கான உரிமையை முதலாளிகளுக்கு இந்த சட்டத்தின் மூலமாக வழங்கியிருக்கிறார்கள். அதை போலவே தொழிற்சாலைகளை மூடுவதற்கு 100 பேர் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் இருந்தாவே அதை மூடுவதற்கு அரசிடம் அனுமதி பெற வேண்டும் என்பது ஏற்கனவே இருக்கிற சட்டம். ஆனால் இப்போது 300 தொழிலாளிகள் வேலை செய்யக்கூடிய தொழிற்சாலை வரை எவரிடமும் அனுமதி கேட்க வேண்டியதில்லை, முதலாளி நினைத்தால் மூடிவிட்டு போகலாம் என்று சட்ட முதலாளிகளுக்கு உரிமை வழங்கியிருப்பதன் மூலமாக நாட்டில் இருக்கக்கூடிய 90% தொழிலாளிகளுக்கு எப்போது நம்முடைய வேலை பறிக்கப்படுமோ என்கிற அச்சத்திலேயே அவர் வாழ வேண்டிய ஒரு அவல நிலையை இந்த சட்டத்தின் மூலமாக மோடி அரசாங்கம் உருவாக்கியிருக்கிறது. ஆகவே தொழிலாளி வர்க்கத்துக்கு விரோதமான எதிர்கால சந்ததியினருக்கு எந்த விதமான பாதுகாப்புமற்ற ஒரு வாழ்க்கையை இந்தியாவில் உருவாக்கி தருவதற்கு வழிவகுக்கக்கூடிய இந்த தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை முழுமையாக திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையை வற்புறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் விடுதலை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய 4 கட்சிகளும் கூட்டாக சேர்ந்து தமிழ்நாடு முழுவதும் டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி பல்லாயிரக்கணக்கான விவசாயிகளும் தொழிலாளர்களும் பொதுமக்களும் கலந்து கொள்ளக்கூடிய பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டங்களை ஒன்றிய பிஜேபி அரசுக்கு எதிராக நடத்துவது என்று தீர்மானித்து அதற்கான தயாரிப்புகள் என்பது முழுவீச்சில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தொழிலாளர் வர்க்கத்தினுடைய நலனுக்காகவும் எதிர்கால நம்முடைய சந்ததியினருடைய நலனுக்காகவும் மோடி அரசாங்கத்தினுடைய இந்த முதலாளிகள் கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைக்கு எதிராகவும் நடைபெறுகிற இந்த 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழக மக்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பேராதரவு அளிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.